வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE-இல் அடுத்தது ஒரு நம்ம சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க போகிறோம். இது சைட்டு மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. ஆமாம், இது கரெக்டாக எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் கரெக்டாக கொடுங்காலூர் பக்கத்தில் அந்த டபுள் ரோட்டில் இருந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த சைட்டு வந்து வருதுங்க. ஆமாங்க, இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டு. அதில் வந்து ரெண்டு ஏக்கர் புஞ்சை, ரெண்டு ஏக்கர் எழு ரெண்டு ஏக்கர் வந்து புஞ்சை, எழுபத்தி மூணு செட்டுக்கு எழுபத்தி மூணு சென்ட்டுக்கிட்ட நஞ்சை வந்து வருது சார். ஆமாம், கிணறு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிணறு. இப்போ இந்த இதில் இருக்கிறதுல நம்ம கிணறு எடுக்கணும்னு கிட்ட கிணறு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட செலவாகும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிணறு. அந்த டபுள் ரோட்லேருந்து ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளே வந்தோம்னா அந்த இந்த சைட்டு வந்து இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டு சூப்பரான ஒரு சைட்டு. அது இல்லாமல் இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது. வாங்க நம்ம எல்லாம் அந்த கிணறு சர்வீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு போகலாம். அங்கே பாருங்கள், இது வந்து மிளகா செடி வந்து போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையானது அந்த மாதிரின்றது எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இதில் கிணறு பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது, சூப்பராக தண்ணி பார்த்தீங்களா. இது சைடு சை சைடெல்லாம் வந்து செடி இருக்கிறதுனால நமக்கு அது கீழே வந்து கொஞ்சம் சரியாக பார்க்க முடியாதனால இருக்குது. இந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மூணு அடிக்கு தள்ளி கட்டடம் கட்டிட்டோன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிணறுங்க. இந்த நெல் பயிர் ஃபுல்லாகவே அந்த நெல் பயிர் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட அப்படியே வருதுங்க. பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்கும், சூப்பராக இருக்கும் சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த கரும்பு தோட்டம் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக வருதுங்க. முன்னாடி வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. இங்கே பாருங்கள், இதில் தான் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா. மேலே வந்து மிளகா செடி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நம்ம இந்த கைனியிலேருந்தே வந்து பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக வந்து ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டு. அந்த டபுள் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த சைட்டு வந்து வந்துடுங்க. ஆமாங்க, இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். எல்லோரும் வந்து கேட்டிருந்தீங்க, சார் எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வந்து நஞ்சை புஞ்சையாக இருந்தால் கூட பரவாயில்ல சார் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இந்த சைட்டை வந்து பிடிச்சி போட்டிருக்கோம். கரெக்டாக இந்த இடத்துலேருந்து தாம்பரம் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டு கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் வருங்க தாம்பரத்துக்கு. ஆமாங்க, இது வந்து மாட்டுக்கு தேவையானது அந்த பில்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஆமாம், ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க இந்த சைட்டோடைய வழி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தூரம் அந்த தார் ரோடு, அந்த தார் ரோடு வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நடக்கிற அளவுக்கு அந்த ரோடு வழி வழி வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே இந்த சைட்டுக்கு வர வேண்டியது, பக்கத்தில் இருக்கிற சைட்டுக்கும் வர வேண்டியது ரோடு தான் அது. சரிங்களா? ஒரு சென்ட்டின் விலை பதினெட்டாயிரங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.